சிவன் சக்தி மலை. திரு ஆவினன்குடி என்று அழைக்கப்படும் பழனியில் ஆண்டியாக நின்று அருளும் முருகப்பெருமானை வழிபட செல்பவர்களின் எண்ணிக்கை ஏராளம். அந்த ஆலயத்தின் எழில்மிகு சிறப்புகளில் ஒன்று அங்குள்ள மலைதான். இங்கே பழனிமலை, இடும்பன் மலை என இரண்டு மலைகள் உள்ளன. இதில் பழனிமலையில் முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ளார். பழனிமலைக்கு கிழக்கே இடும்பன் மலை உள்ளது. இதன் அடிவாரத்தில் இடும்பன் கோவில் இருக்கிறது. பழனிமலையை சிவகிரி என்றும் இடும்பன் மலையை சக்திகிரி என்றும் தலவரலாறு குறிப்பிடுகிறது. ஒருமுறை கைலாயத்தில் இருந்த சிவகிரி, சக்திகிரி மலைகளை சிவபெருமான் அகத்திய முனிவரிடம் கொடுத்தார். அவர் அந்த இரு மலைகளையும் இடும்பனிடம் அளித்து பொதிகை மலைக்கு கொண்டு செல்ல கட்டளையிட்டார். அதை ஏற்ற இடும்பன் இரு மலைகளை காவடி போல் கட்டி தூக்கி சென்றான். திரு ஆவினன்குடியை அடைந்த போது கடும்பனுக்கு களைப்பு ஏற்பட்டது. இதனால் மலைகளை இறக்கி வைத்துவிட்டு தன் மனைவி இடும்பியுடன் களைப்பாறினான். மீண்டும் மலைகளை தூக்க முயன்ற போது முடியவில்லை. அப்போது அங்கு தோன்றிய முருகப்பெருமான், இந்த மலைகள் இங்கேயே இருக்கட்டும், இதில் நாம் எழுந்தருளி இருப்போம், நீ அடிவாரத்தில் காவல் புரிவாய், மலைகளை காவடியாய் தூக்கி வந்தது போல் காவடி தூக்கி வந்து என்னை வழிபடும் பக்தர்களின் இன்னல்கள் அகலட்டும் என்றும் அருளினார். பழனிமலை சிறப்புகள். பழனி பால தண்டாயுதபாணி கோவில் சுமார் ஐநூறு அடி உயரத்தில் மலையின் மீது அமைந்துள்ளது. மலை கோவிலுக்கு செல்ல படிப்பாதை, யானைப்பாதை, மின்னிழுவை ரயில், ரோப்கார் மற்றும் திருமஞ்சன பாதை ஆகியவை உள்ளன. தொடக்க காலத்தில் மலையின் பாறை திட்டுகள் வழியாகவே மலைக்கு சென்று வந்துள்ளனர். பின்னர் பக்தர்கள் நலனை கருதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அடிவாரத்திலிருந்து மலைக்கோவிலுக்கு செல்ல அறுநூற்றி தொண்ணூறு படிகள் கொண்ட பாதை அமைக்கப்பட்டது. இதுவே தற்போதைய பிரதான பாதையாக இருந்து வருகிறது. பாத யாத்திரை பக்தர்கள், நேர்த்திக்கடன் செலுத்துவோர் இந்த வழியை தான் பயன்படுத்துகின்றனர். கந்த சஷ்டியின் போது கோவில் யானை மலைக்கோயிலுக்கு சென்று வருவதற்காக யானை பாதை அமைக்கப்பட்டது. தற்போது யானை பாதையும் பக்தர்கள் பயன்பாட்டில் உள்ளது. இதில் சாய்வு தளத்தை இணைக்கும் படிகளும் உள்ளன. இது தவிர வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் சிரமமின்றி சென்று தரிசனம் செய்யும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு முதல் மின்னிழுவை ரயில் சேவை தொடங்கப்பட்டது. தற்போது திருப்புகழ், வெற்றிவேல், முருகா என மூன்று மின்னிழுவை ரயில்கள் இயக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து விரைவாக மலைக்கோவிலுக்கு செல்வதற்கு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மூன்றாம் தேதி ரோப்கார் சேவை தொடங்கப்பட்டது. ரோப்கார் மூலம் மூன்று நிமிடத்தில் அடிவாரத்திலிருந்து மலைக்கோவிலுக்கு செல்ல முடியும். திருமஞ்சன பாதை வழியே குருக்கள் மற்றும் கோவில் பணியாளர்கள் ஆகியோர் தீர்த்தம் எடுத்து வர மட்டுமே கோவில் நிர்வாகம் அனுமதித்துள்ளது. பழனியில் சங்கமிக்கும் ஆறு நதிகள். பழனியின் புண்ணிய நதியாக சண்முக நதி உள்ளது. சண் என்றால் ஆறு என பொருள். அந்த வகையில் பழனி மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகும் பாலாறு, பொருத்தாறு, வரட்டாறு, சுருளியாறு, கல்லாறு, பச்சையாறு ஆகிய ஆறு ஆறுகள் சங்கமித்து செல்வதால் சண்முக நதி என்ற பெயர் வந்தது. இதில் நீராடிய பிறகே கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட வேண்டும். பழனி சுற்றுவட்டாரத்தில் நடைபெறும் கோவில் திருவிழாக்களின் போது சண்முக நதியில் தீர்த்தமெடுத்து செல்லும் வழக்கம் உள்ளது. பழனி என்றாலே பஞ்சாமிர்தம் தான் நினைவுக்கு வரும். திருப்பதிக்கு லட்டு போல பழனிக்கு பஞ்சாமிர்தம் சிறப்பான பிரசாதமாக இருக்கிறது.
ஐந்து பொருட்களின் கூட்டுக்கலவையே பஞ்சாமிர்தமாக உள்ளது. மலை வாழைப்பழம், தேன், நெய், நாட்டு சர்க்கரை, பேரிச்சை ஆகியவற்றைக் கொண்டு தயார் செய்வதால் இந்த பெயர் வந்தது. தற்போது பஞ்சாமிர்த தயாரிப்பில் சுவைக்காக ஏலக்காய், கற்கண்டு, கற்பூரம் ஆகியவையும் சேர்க்கப்படுகிறது. பழனி கோவில் நிர்வாகம் சார்பில் அடிவாரத்தில் உள்ள நிலையத்தில் சுகாதாரமான முறையில் பஞ்சாமிர்தம் தயாரிக்கப்படுகிறது. பழனி பஞ்சாமிர்தத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது. சந்தனமும் கௌபீனமும் நவபாஷாணத்தாலான பழனி முருகன் சிலை பல அதிசயம் நிரம்பியது. இரவு ராக்கால பூஜையின் போது முருகனின் மார்பில் சந்தனமும் இடையில் கௌபீனமும் சாற்றப்படும். இவை மூலவரின் மீது படுவதால் மருத்துவ குணம் வாய்ந்ததாக மாறுகிறது. அதிகாலையில் விஸ்வரூப தரிசனத்தின் போது நடைபெறும் தீர்த்த அபிஷேகத்தின் போது கௌபீனத்தில் பட்டு வரும் தீர்த்தமும் சந்தனமும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதனை உட்கொள்ளும் பக்தர்களுக்கு தீரா நோய்களும் தீரும் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கையாகும்.